Hi friends, welcome to K R Vlogs. இந்த விலாக் எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுத்ததுங்க. வெள்ளிக்கிழமை நேற்றே வியாழக்கிழமை வந்து தலையில் தேங்காய் உடச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். இது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கோயிலை விட்டு சாமி வந்து அரண்மனைக்கு போயிட்டு அங்கே ஒரு தேங்காய் உடைப்பாங்க. அதுதாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கோ. யார் யார் போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நானும் என் ஹஸ்பண்டு, இப்போ எங்கள் சின்ன நாத்தனார் வீட்டுக்காரர், எங்கள் கொழுந்தனார், நாங்கள் எல்லோரும் தாங்க சேர்ந்து போகிறோம். மீனா வந்து வரலைன்ட்டாங்க. பவித்ரா ஆல்ரெடி அங்கே தான் இருக்கிறா. எப்படி தேங்காய் உடைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோ ஏ அத நீ சொல்றது எனக்கு தனியா புரியல.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து கோயிலுக்குள்ளே இருக்குங்க. கோயிலுக்குள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து ப சப்பாரம், அதாவது வந்து அந்த சப்பாரத்தில் வச்சு அதில் வந்து எல்லோரும் தூக்கிட்டு போவாங்க. அதை இடையகோட்டைக்கு தூக்கிட்டு போய் அங்கேருந்து ஆற்றுல வச்சுட்டு அங்கே வந்து மூணு சாமி சந்திக்குன்னு சொல்லுவாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேருங்க. இங்கே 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 இருக்கிறது வந்து அக்கா, அது பக்கத்தாண்டி வந்து ஒரு சப்பாரத்தில் வரும், அது வந்து தங்கச்சி. எடைக்கோட்டையில் இருக்கிற வந்து இன்னொரு தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் போய் அவங்க தங்கச்சியை பார்க்கறக்காண்டி போகிறதா வந்து நம்ம முன்னோர் எங்கள் முன்னோர்கள் காலத்துலேருந்தே இந்த வழக்கம் வந்து மாசி மாதம் நடந்துகிட்ருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலேருந்து சாமி சிலையை எடுத்துகிட்டு வந்து அந்த சப்பாரத்தில் வைக்கிறாங்க. அதுதாங்க நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சாமியெல்லாம் பல்லாக்கில் எடுத்து வச்சுட்டாங்கங்க. நாங்கள் எல்லாருமே ரோட்டில் நடந்து போவோம். சாமி வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு தடத்தில் வந்து அவங்க தங்கச்சி கூட வந்து வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருமே நடந்து தாங்க போயிட்டுருக்கோம்.
நான் ஏழு மணி வண்டிக்கு வந்தேன். ஏழு மணிக்கு நாங்கள் நாலு மணிக்கு அங்கே கோயில் கலசத்தை பிடிச்சிட்டு நாலு மணிக்கு வண்டி ஏறினேன். ஏழாயிரம் ஒட்டனில் வந்து ஒட்டனை வந்து இங்கே வந்தேன். கரூர் வண்டி வந்துச்சு. நான் இங்கே வந்து இறங்குனேன். இங்கே தான் நேரம் ஆயிடுச்சு.
பல்லாக்கில் தூக்கிட்டு வரையிலைங்க. அங்கே இடையில இருக்கிறவங்க எல்லாம் மோர் ஜூஸு எல்லாமே கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி எல்லோரும் குடிச்சிட்டு அப்படியே சாமியோடு சேர்ந்து நாங்களும் வந்து ஆற்றுக்கு கிளம்பிட்டோங்க. இன்னொரு சாமி வர்றதுக்கு லேட்டாகும்னு சொல்லிட்டுங்க அங்கே கரகாட்டம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க. கரகாட்டமெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோங்க. சாமி மூணுமே வந்து ஒன்று சேர்ந்து ஒன்று சேர போது அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க.
ஊர்லேருந்து ரெண்டு சாமி தூக்கிட்டு வந்தோம்லங்க. இந்த அதாவது வந்து இந்த ஊரில் இருக்க வந்து தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ச அவங்க தங்கச்சியை பார்க்கறக்காண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமி போகிறாங்க. அவங்க மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து சந்திச்சுக்குவாங்கங்க.
பக்கத்துல போனா தெரியாது ராஜு.
சாமி மூணு பேருமே சந்திச்சுட்டுங்க. ரெண்டு சாமி அப்படியே போயிடுவாங்க, அவங்க தங்கச்சி இப்படியே வந்துடுவாங்க. இப்போ இன்னும் எங்கே போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு போவாங்கங்க. அதாவது அந்த காலத்துலேருந்தே இந்த காலத்து வரைக்கும் அரண்மனையில் வந்து தேங்காய் உடைப்பாங்க. அவங்க வந்து ஜமீன்தார் அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லுவாங்கல்லங்க. அரண்மனையில் போய் தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக வந்து ஊரெல்லாம் சுற்றிட்டு எல்லா சாமிங்களும் அப்புறம் அவங்கவுங்க கோயிலுக்கு போயிடுவாங்கங்க. இப்போ வாங்க அரண்மனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
மகாலட்சுமி கோயில் பூசாரி இருக்காரு பாரு. உங்க கோயில் பூசாரி இருக்காரு பாரு.
இந்த சாமி தாங்க எங்களோட பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்மன் சாமிங்க. நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுக்குங்க. ஏன்னா உங்களுக்காண்டி வந்து நானும் வேண்டிக்கிறேங்க. இவங்க தான் வந்து அஞ்சு சாமி மகாலட்சுமி சாமி. இந்த சாமிக்கு தான் வருஷத்தில் ரெண்டு தடவை வந்து வேண்டிக்கிட்டு எல்லாருமே தேங்காய் தேங்காயெல்லாம் உடைப்பாங்க. நீங்கள் நினைப்பீங்க தேங்காய் உடைச்சா மண்டை உடையுமே வலிக்குமே அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க. நம்ம வந்து ரொம்ப பக்தியோடு இருந்தோம் அப்படின்னா தேங்காய் நல்லாவே உடையுங்க. அதெல்லாம் ஒன்றுமே பயமெல்லாம் இல்லைங்க. நீங்களும் இதை வந்து இந்த வீடியோவில் பார்த்து எங்கள் கோயிலில் எப்படி தலையில் தேங்காய் உடைக்க உடைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்கும் இந்த கோயிலை பற்றியெல்லாம். வந்து தலையில் தேங்காய் உடைக்கிறதா அப்படின்னாவே எல்லோரும் வந்து அதிசயம் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. என்ன தலையில் தேங்காய் உடைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நாங்கள் வந்து தலையில் தேங்காய் உடைப்பாங்க. எங்களுக்கு அந்த பயங்கிறதெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே வந்து சாமி பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தாங்க எங்களுக்குள்ளே. எப்படி தேங்காய் உடைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயோ.
தேங்காய் வந்து எப்பயுமே அந்த அந்த அப்பாவுக்கு மட்டும்தாங்க இங்கே உடைப்பாங்க. அவர் உடச்சி முடித்தோடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் அவருக்கு வந்து சாமி வந்துருச்சு. இதை வந்து சாமி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டுங்க அப்படியே வந்து பல்லாக்கை தூக்கிட்டு நாங்கள் ஊர்வலமாக போக ஆரம்பிச்சிருவோங்க. அவ்வளோதாங்க, திருவிழா முடிஞ்சுங்க. நல்லா பல்லாக்கெல்லாம் தூக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பிடுவாங்க. இந்த திருவிழா பார்த்திங்கன்னா இன்னும் ஆடி மாதம், அப்புறம் ஆடி மாதம் ஒரு தடவை தேங்காய் உடைப்பாங்க. அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா மாசியில் தாங்க தேங்காய் உடைப்பாங்க. எங்களோட சேர்ந்து இந்த திருவிழா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Thank you for.